அன்பிற்குரிய உசூர் அவர்களே, நாங்கள் இறையச்சத்தின் உயர்தரத்தை எப்படி பெறலாம் என்று எங்களுக்கு வழிகாட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஹஸ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆணவத்தை விட்டு விடுங்கள், தற்பெருமை, இருமாப்பு, கருமித்தனம் ஆகிய வழக்கங்களை விட்டுவிடுங்கள், இதுவே இறையச்சம் ஆகும். தக்வா என்றால் என்ன? தக்வா என்பது அல்லாஹுக்கு அஞ்சுவதாகும். அல்லாஹுக்கு அஞ்சுவது என்பது ஏதாவது ஒரு திகில் காரணமாக அல்ல, மாறாக அல்லாஹ் கோபித்து கொள்ளக்கூடாது என்று அவன் மீதுள்ள அன்பின் காரணமாக ஆகும். நீங்கள் ஒருவரை நேசிக்கும் போது அவர் உங்களிடம் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? சில மக்கள் பெற்றோர் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்றே மனைவிமார்களிடம் சண்டை போட்டு விடுகிறார்கள், சரியா? அது அன்பின் காரணமாகத்தானே ஏற்படுகிறது, சரியா? ஆனால் அல்லாஹுவோ மனைவிமார்களுக்கான உரிமையையும் செலுத்துங்கள், பெற்றோர்களுக்கான உரிமையும் செலுத்துங்கள் என்றே கூறியுள்ளான். ஆனால் எவ்வாறு இருப்பினும் ஒரு அன்பின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக நீங்கள் அவர்கள் கூறுவதை ஏற்கிறீர்கள், சரியா? ஆக அல்லாஹும் இதைத்தான் கூறியுள்ளான், என் மீதான தக்வாவை மேற்கொள்ளுங்கள், என் மீதான அச்சத்தை உள்ளத்தில் உருவாக்கிக் கொள்ளுங்கள், ஆனால் அன்புடன். அல்லாஹ்வின் மீதான நேசம் உருவாகிவிட்டால், அதற்காக நான் முன்னரும் கூறிவிட்டிருக்கிறேன், பல விளக்கங்களை வழங்கியிருக்கின்றேன். பிறகு தக்வாவிற்கான தரமும் நிலைபெறும். பிறகு அல்லாஹ்வுடைய கட்டளைகள் படி செயல்படுங்கள். திருக்குரானில் எண்ணற்ற கட்டளைகள் உள்ளன, எழுநூறு கட்டளைகள் உள்ளன, அல்லது சில இடங்களில் ஆயிரத்தி இருநூறு கட்டளைகள் உள்ளன என்று எழுதப்பட்டுள்ளது. ஆக அவை எத்தனை இருப்பினும் திருக்குரானை ஓதும்போது அவற்றை தேடி எங்கு அல்லாஹ் அச்சமூட்டி இருக்கின்றானோ அங்கு அஞ்சுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். எங்கு கட்டளைகள் படி செயல்படுமாறு கட்டளை இருக்கிறதோ அங்கு செயல்பட முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது இறையச்சத்தின் தரங்கள் கிடைக்கப்பெற்று விடுகின்றன. அல்லாஹ் நமக்கு வழிகாட்டியாக நம் முன் திருமறையை வைத்துள்ளான். இப்பொழுது நான் அதில் என்ன சொல்ல வேண்டும்? மற்றபடி சுருக்கத்தை நான் ஒரு கவிதையில் கூறிவிட்டேன். ஆணவத்தை விட்டுவிடுங்கள், தற்பெருமை விட்டுவிடுங்கள், இருமாப்பை விட்டுவிடுங்கள், கருமித்தனத்தை விட்டுவிடுங்கள். இந்த கருமித்தனம் ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கிறது. செல்வத்தில் மட்டும் கருமித்தனம் என்பதல்ல, தொடர்புகளில் கருமித்தனம், ஒருவர் மற்றவருடன் நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் கருமித்தனம் ஆகியவற்றில் சில வேளை கருமித்தனம் காட்டுகிறார்கள். அதையும் செய்யக்கூடாது. ஆக அதையும் செய்யக்கூடாது. ஆக பல விஷயங்கள் உள்ளன. அவற்றை நீங்கள் சரி செய்து கொண்டால் அல்லாஹ்வின் நெருக்கம் கிடைத்து விடுகின்றது, தக்வா கிடைத்து விடுகின்றது. சரியா? ஜஸாக்குமுல்லா அன்பிற்குரிய ஹுசூர்.